அறுபது வயது முதல் தொன்னூற்றி ஐந்து வயது வரையிலான முதியவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ஐ சி எம் ஆர் அறிவுறுத்தலின்படி பி சி ஜி மருந்தை வழங்க முதலமைச்சர் edappadi palanisamy உத்தரவிட்டுள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் vijayabaskar தெரிவித்துள்ளார். கோவை மாவட்ட ஆட்சியர் ராசாமணிக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டு சிகிச்சைக்காக கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பள்ளி மாணவர்களுக்கு புத்தக விநியோகம் இன்று தொடங்கியது. தமிழகத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் ஒரு வாரத்திற்குள் புத்தகங்கள் வழங்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் sengottaiyan தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோவில் ஆடிப்பெருக்கு திருவிழா கொரோனா வைரஸ் தொற்று காரணமாக இந்த ஆண்டு ரத்து செய்யப்படுவதாக கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் சியோனி மாவட்டத்தில் உள்ள பெஞ்ச் தேசிய பூங்கா பகுதி வழியே செல்லும் என் ஹெச் செவன் சாலை மேம்பாலத்தின் நடுவில் புலி ஒன்று படுத்திருந்தது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது. தமிழ்நாடு, கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் தீவிரவாத தாக்குதலை அரங்கேற்றும் நோக்கில் அல்ஹிந்த் என்ற அமைப்பை நிறுவிய I S தீவிரவாத இயக்க ஆதரவாளர்கள் மெஹபூப் பாஷா, காஜா மொய்தீன் உள்ளிட்ட பதினேழு பேர் மீது பெங்களூருவில் உள்ள என் ஐ ஏ சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. களியக்காவிளை எஸ் ஐ வில்சன் கொலையில் தொடர்புடைய இந்த காஜா மொய்தீன் I S தீவிரவாத இயக்கத்தின் தமிழக தலைவராக உள்ளதாக கூறப்படுகிறது. கேரளாவில் தங்க கடத்தல் வழக்கு தொடர்பாக கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனின் முதன்மை செயலாளராக இருந்த சிவசங்கரனிடம் ஒன்பது மணி நேரம் சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அஸ்ஸாம் மாநிலத்தில் கனமழை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கில் காசிரங்கா தேசிய பூங்காவில் உள்ள ஐம்பத்தோரு விலங்குகள் உயிரிழந்துள்ளன. நடிகர் ரஜினிகாந்த் ஆகஸ்ட் மாதம் கட்சி ஆரம்பிப்பதாக தகவல் வந்தது. ஆனால் கொரோனா காரணமாக அது தள்ளி போகிறது. கண்டிப்பாக நவம்பர் மாதத்தில் கட்சி ஆரம்பிப்பார் என்று கராத்தே தியாகராஜன் தெரிவித்துள்ளார்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே ஆணையம்பட்டி வடக்கு பகுதியைச் சேர்ந்த அனிதா ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவர். இவர் டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்காக கெங்கவல்லி சென்றபோது அப்பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு காதல் மலர்ந்து இருவரும் உல்லாசமாக இருந்துள்ளனர். தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு அனிதா வற்புறுத்திய போது விக்னேஷ் வீட்டில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இதனையடுத்து காதலன் விக்னேஷ் வீட்டின் முன்பு விஷம் குடித்து அனிதா தற்கொலை செய்து கொண்டார்.